Manimegalai Priyanka இவங்க ரெண்டு பேரும் பற்றிய ஒரு விஷயத்தை தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, manimegalai சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், நல்ல ஒரு விளக்கம் எல்லாத்தையுமே வந்து நல்லா கேட்டவங்க இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ manimegalaiயோடைய ரசிகர்கள் எல்லாம் வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, manimegalai ரொம்பவே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு நாள் நடந்த இன்சிடென்ட் கிடையாது, பல நாட்களாக நடந்து கொண்டு நான் வந்து டீம் மெம்பர்ஸ் கிட்ட பேசி அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்காததால தான் நான் இந்த மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவாகவே நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு காரணமே அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் நிறைய பேர் priyankaவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, எல்லாம் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஓப்பனாகவே I stand with Priyanka அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நிறைய பேரை வந்து, அதாவது ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம சேனலில் பார்த்துருப்போம். ஸோ அவங்க எல்லாரையும் தவிர்த்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் பாவனி அவர்களும் சரி, பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் மதுமிதா ரகுநாதன் அவர்களும் சரி, ரெண்டு பேருமே வந்துட்டு இது வந்து இன்செக்யூரிட்டி, அதாவது manimegalaiக்கு இருக்கிறது இன்செக்யூரிட்டி, அது தவிர்த்து priyankaவுடைய டாமினன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி, உண்மை ஒரு நாள் வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி I stand with Priyanka அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது இது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை தான் வச்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், பாவனி அமீர் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு பாலம் மாதிரி தான் priyanka அவர்கள் இருந்திருந்தாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ரியல் லைஃப்லேயும் ஜோடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு priyanka அவர்கள் ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. அண்ட் ரெண்டு பேர்கிட்டையும் ரொம்பவே ஒரு நெருக்கமான ஒரு நண்பராக இருந்தவங்க தான் priyanka அவர்கள். எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அந்த ஒரு இதுக்காக நீங்கள் வந்து பேசுகிறீங்களோ அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் இப்போ பாவனிக்கு அகேன்ஸ்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, பாவனி, அமீர், priyanka மூன்று பேரும் எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை வந்து பாவனி, அமீர், priyanka அதை இந்த ஒரு மூன்று பேரையும் ஷார்ட்கட்டாக வந்து பா ப்ரீ மிர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபார் எவர் அப்படின்ற மாதிரி வந்து பாவனியுடைய ஃபேன் யாரோ வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோவை வந்து பாவனியோடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஸ்டேட்டஸ் மாதிரியே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு manimegalaiயுடைய ரசிகர்கள் கொஞ்சம் காண்டாவே தான் இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையாங்க, இதுக்கு பேர் இன்செக்யூரிட்டி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்பவே அழுத்தி சொல்கிறாங்க. பல தடவை ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய வேலையை செய்ய விடாமல் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு பேர் எந்த அளவுக்குங்க வந்து இன்செக்யூரிட்டின்னு நீங்கள் வந்து சொல்ல முடியும்? அவங்களுக்கு ஒன்றும் பொறாமையும் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஒன்றும் ஜெலஸும் கிடையாது. அவங்க இன்னும் சொல்ல போகணுன்னா 2009லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்காங்க, manimegalai அவர்கள் இந்த ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கக்குள்ள எந்த வகையில் வந்து manimegalai வந்து priyankaவை பார்த்து பொறாமப்பட போகிறாங்க? எங்கே போகிறாங்களோ அதில் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க், அவங்களுடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி manimegalaiயுடைய ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.